ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான தகவல் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் நான்காவது ராசியாக இருக்கக்கூடிய கடக ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்குது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் சில பல மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் உங்களுக்கு உண்மையாகவே நன்மை தரக்கூடிய மாற்றங்களா இல்லை தீமை தரக்கூடிய மாற்றங்களா அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலயமா உங்கள்கிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடகராசி அப்படிங்கிறது நண்டை ராசி சின்னமாக கொண்டிருக்கக்கூடிய ராசியாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீர்வாழ் உயிரினங்களை போல் நண்டுக்கள் தங்களுடைய எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்கும். மேலும் யாராவது தன்னுடைய எல்லைக்கு நெருங்கி வந்தாங்க அப்படின்னா அவங்கள தாக்கவும் தயங்குவதே இல்லை. அது மட்டும் இல்லாமல் விருச்சகம் மற்றும் மீனத்தை போலவே இவை நீர் ராசி அப்படிங்கிறதுனால மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களாகவும் கற்பனை சிந்தனைகள் அதிகமாக வச்சிருக்கக்கூடிய நண்பர்களாகவும் இந்த கடகராசிக்காரங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அவர்களுடைய கருணை மிக்க இதயம் மற்றவர்களுக்காக பாச்சாத்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மற்ற மனிதர்கள் யாராவது கஷ்டத்தில் இருக்கும்போது கடகராசிக்காரர்கள் தானாகவே போய் எப்பொழுதுமே உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு பாதி பிரச்சனைக்கு நல்ல முடிவு நீங்கள் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அணுக வேண்டிய ஒரு ராசி அப்படின்னா அது கடகராசி தான். கடகராசி என்பவர்களுக்கு ஆழ்ந்த சிந்தனை உடையவங்களாக காணப்படுவதனால எல்லா விஷயத்துக்குமே நல்ல ஒரு தீர்க்கமான முடிவுகளை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சிக்கல்களை தவிர்ப்பது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறன் ஆகியவை கடகராசிக்காரங்களுக்கு நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பிரச்சனைகளை தீர்ப்பதில் சிறந்த திறமை கொண்டவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. அவங்க பொதுவாகவே எந்த ஒரு விஷயத்துக்குமே பின்வாங்கவே மாட்டாங்க. அதற்கு மாறாக நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே பிரச்சனைகள் ஏற்படாமல் ஒரு பக்க சார்பற்ற நிலைப்பாட்டில் முடிவுகளை எடுப்பாங்க. மேலும் இவங்க தவறுகள் விரைவாக ஒப்புக்கொள்வார்கள், தேவைப்பட்டால் மன்னிப்பு கூட கேட்பாங்க.
அவர்கள் மீது தவறு இருப்பதாக நினைத்தால் விவாதம் செய்யவோ சண்டை போடவோ இவங்க கண்டிப்பாக மாட்டாங்க. மேலும் இதை வைத்தே நீங்கள் அவங்கள பற்றி குறைவாக எடை போடக்கூடாது. அதாவது கடகராசிக்காரங்க அவர்களுடைய கனிவான குணத்தை நீங்கள் அனுகூலமாக எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றால் மிக உறுதியானவங்களாக மாறிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்காரங்க பார்ப்பதற்கு குழந்தைத்தனமானவங்களாக இருப்பாங்க. அவங்க விரும்பிய விஷயங்கள் நடக்கலை அப்படின்னா உச்சபட்ச கோவத்தை அடைவாங்க. நண்டுகளை போலவே கடகராசிக்காரங்க சுயநலமானவங்க. தங்களுடைய பொருட்களின் அதிகம் சொந்தம் கொண்டாடும் நபர்களாக இருப்பாங்க. பல சந்தர்ப்பங்களில் மற்றவர்கள் மீது பொறாமையால் அவதிப்படுவாங்க. இருந்தாலும் கூட கடகராசிக்காரர்களை காதலிப்பது அப்படிங்கிறது உங்களை உணர்ச்சி மிகுதியால் மட்டுமே நடக்க முடியும். அதே போல் இந்த கடகராசிக்காரங்க இயற்கையாக அதிகமாக விரும்பக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. சில சமயத்தில் அவங்க சற்று சுயநலமானவர்களாக கூட தோன்றலாம். அவர்கள் பொறாமை கொண்டவர்கள் தான் என்றாலும் கூட மற்றவர்களின் சந்தோஷத்தை எப்பொழுதுமே அவங்க கெடுக்கவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது என்ன விதமான மாற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை கடகராசிக்காரங்க பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக எத்தனை பேர் கடகராசி என்பவர்களுக்கு அவங்களுடைய குணாதிசயங்கள் மேட்சாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க முடியும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொது வாழ்வில் ஈடுபட்டு புகழ் குவிக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா தைரியமும் தன்னம்பிக்கையும் குறையும். தடைகளை முறியடித்து வெற்றிக்கான பெரும் முயற்சி எடுக்கும் சூழ்நிலை வரப்போகுது. அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருப்பதால் திட்டமிட்டு எதையும் செய்ய முடியாது. திடீர் மாற்றங்கள் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். பிள்ளைங்களை உங்கள் மேற்பார்வையில் வைத்து கொள்வது நல்லது. புதிய வழக்குகளும் பிரச்சனைகளும் வந்து சேரும். வீண் பழிகள் இருந்து விடுபட தசா புத்திக்கேற்ப தெய்வங்களை வழிபாடு செய்வதன் மூலியமாக உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்க கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் குரு சுக்கிர பரிவர்த்தனை நடைபெற்றிருக்கு. இதனால் உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதியாக விளங்கும் குரு பகவான் பரிவர்த்தனை யோகம் பெற்று லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு யோகமான காலமாக இருக்க போகுது. நீங்கள் என்னென்ன விஷயம்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அப்படியே நடக்கும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். பண பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை வந்து சேரும். இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறுவதற்காக எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி அனைத்திலுமே கைகூடி வரும். தந்தை வழி உறவால் ஆதாயம் கிடைக்கும். பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க.
மேலும் கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் சனியோடு ராகு சேர்வதால் மிக கடுமையான நேரமாக கூட கருதக்கூடும். இந்த சோதனை காலத்தில் எதையும் துணிந்து செய்ய முடியாது. மன போராட்டமும் பண பிரச்சனையும் அதிகரிக்கும். மேலும் கேது பகவான் இரண்டில் சஞ்சரிப்பதால் எதிர்காலத்தை பற்றி பயம் அதிகரிக்கும். இல்லத்தில் நடக்க வேண்டிய சுபகாரியம் தள்ளி போகுங்க. கொடுத்த வாக்கு காப்பாற்ற இயலாது. கூடுதல் முயற்சி செய்தாலுமே அலட்சிக்கேற்ற ஆதாயம் கிடைக்காமல் போகுங்க. கட்டிய வீட்டில் பிரச்சனை, கொடுத்த கடனில் பிரச்சனை உருவாகும் நேரமாக இந்த காலகட்டம் இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு கஷ்டத்தில் இருந்து நீங்கள் விடுபட என்ன மாதிரி விஷயங்கள் பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சர்வ கிரகங்களுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. மேலும் மேசராசிக்கு புதன் பகவான் சென்றிருக்கார். அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்கிக்கிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு சகாய விரயாஸ்திபதி புதன் என்பதால் சுப விரயம் அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடக்கும். பயணங்கள் பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். அயல் நாட்டில் இருந்து வரும் அழைப்புகள் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கக்கூடும். மேலும் மிதுன ராசிக்கு குரு பகவான் சென்றிருக்காரு. மேலும் இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக அவரது பார்வை பதியும் இடமெல்லாம் புனிதமாகுது. எனவே உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் இந்த காலகட்டம் கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இடம் பூமி வாங்கும் யோகம் கிடைக்கும். எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வரும். அது மட்டும் இல்லாமல் மாற்று மருத்துவத்தின் மூலமாக உடல் நலம் சீராகும். மக்கட் செல்வங்களின் திருமணம் பற்றிய தகவல் முடிவாகி மகிழ்ச்சியை கொடுக்கும். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முன்னேற்ற பாதையை தென்படும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான லாபம் கைக்கு வந்து பொருளும். இதனால் சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் மேலதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்குங்க. கலைஞர்களுக்கு கை நழுவி சென்ற ஒப்பந்தம் மீண்டும் கைக்கு வந்து சேரும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வதன் மூலமாக ஆதாயம் கிடைக்குங்க. அதே போல் உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி தரக்கூடிய நாட்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு, ஏழு, பன்னிரெண்டு, பதிமூன்று. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் ப்ரௌன் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக கடக ராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே இந்த ஜூன் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவின் மூலியமாக தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேருங்க. மேலும் உங்களுக்கு அந்த சக்தி வாய்ந்த சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற இந்த ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். நன்றி.